வணக்கம் நண்பர்களே. தேசிய வாக்காளர் தினம், நேஷனல் ஓட்டர்ஸ் டே இன்னைக்கு. இதை நான் இது எப்படி உருவாச்சு, இதை ஏன் நம்ம கொண்டாடணும் அப்படிங்கிற, நாளைக்கு குடியரசு தினம், அதாவது இருபத்தாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாளை குடியரசு தினம். அதற்கு முதல் நாள் வாக்காளர் தினமாக ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டிலிருந்து அது கடைபிடிக்கப்படுகிறது. இதை ஏன் இதை உருவாக்குனாங்க, எதுக்காக கொண்டாடப்படணுங்கிற விஷயத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போது நம்ம தேசம் ஆங்கிலேயரிடமிருந்து விடுதலை அடைந்த பின் தேர்தல் நடத்தி மக்களின் வாக்குகளை பெற நாட்டில் குடிமக்களின் ஆட்சி அமைக்கப்பட்டது. தேர்தல் நடத்தி தான் அந்த வாக்குகளின் அடிப்படையில் தான் குடியரசு. ஆனால் இந்த தேர்தல் நடைமுறை, தேர்தல் நடைமுறை, பாராளுமன்றம் நடைபெறும் விதம், சட்டசபை இயங்கும் விதம், இதெல்லாம் விமர்சனத்துக்கு உட்பட்டது, அது வேறு. ஆனால் தேசிய வாக்காளர் தினத்தில் நாம் சொல்ல வேண்டிய செய்தி என்பது வேறு. வாக்காளர் தினத்துடைய நோக்கம் என்ன? புதிய இளம் வாக்காளர்களை ஊக்குவிப்பது, வாக்காளர் சேர்க்கையை உயர்த்துவது மற்றும் மக்களாட்சியை மேம்படுத்துவது. இந்த மக்களாட்சியை மேம்படுத்துங்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்த மூணுமே முக்கியம், அதில் முக்கியமானது இது. முக்கிய இந்த நோக்கங்களுக்காக தான் வாக்காளர் தினம் ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறது. நாட்டின் வாக்காளர்களா வாக்காளர்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட இந்த தினத்தில் குடிமக்கள் தேர்தல் குறித்த தகவல் அறிந்து தவறாமல் தேர்தலில் வாக்களிப்பதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு தேர்தலில் நூறு சதவீத மக்களின் பங்களிப்பை இந்த தினம் ஊக்குவிக்கிறது. இந்த மாதிரி தினங்கள் கொண்டாடுறதுனால நாட்டின் மிகப்பெரிய கொண்டாட்டங்களில் ஒன்றான இந்த தினம் தேசிய, மாநில, மாவட்ட, தொகுதி மற்றும் வாக்குச்சாவடி வாக்குச்சாவடி வாரியாக நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. வாக்களிப்பதை போல் எதுவும் இல்லை, நான் நிச்சயம் வாக்களிக்கிறேன், nothing like voting, I vote for sure என்ற கருப்பொருளோடு, இதுதான் இந்த மையம், இந்த தினத்துடைய மையம். இந்த ஆண்டின் தேசிய வாக்காளர் தினம் கொண்டாடப்படுகிறது. வாக்களிப்பது அடிப்படை உரிமை மற்றும் பொறுப்பு அப்படிங்கிறத மக்களுக்கு வலியுறுத்தணும். வாக்களிப்பதின் முக்கியத்துவம் இக்கருப்பொருள் எடுத்துரைக்கிறது. இந்த கருப்பொருளிலிருந்து நம் நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் குடிமக்களின் குடிமக்களின் வாக்களிக்கும் உரிமையும் தேசியத்தின் ஜனநாயகத்தையும் இந்த தினம் ஊக்குவிப்பதாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒன்று. இன்னொன்று, தேர்தல் வருவதற்கு எப்படி வாக்களிக்கிறது அப்படிங்கிறது இளம் வாக்காளர்களுக்காக இதை சொல்கிறோம். தேர்தல் வருவதற்கு முன்பாகவே வாக்காளர் பட்டியலில் தனது பெயர் இடம்பெற்றுள்ளதா அப்படிங்கிறத கொஞ்சம் தயவு செய்து ஆய்வு செஞ்சுக்கோங்க. தேர்தல் அன்னைக்கு தவறாமல் தேவையான அடையாள ஆவணங்களை எடுத்துகிட்டு போய் வாக்குச்சாவடியில் வாக்களித்து ஜனநாயக கடமை ஆற்ற வேண்டும். மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவில், உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா, பதினெட்டு பதினெட்டு வயது நிரம்பிய அனைத்து தகுதியான குடிமக்களுக்கும் தேர்தலில் வாக்களித்து நாட்டின் முன்னேற்றத்திற்கான ஆட்சியை தேர்வு செய்ய உரிமை இருக்கிறது. மிக இதெல்லாம் தெரிஞ்ச விஷயமா இருந்தாலும் இந்த தினத்தில் அது வலியுறுத்துறோம். பதினெட்டு பதினெட்டு வயது நிரம்பிய தகுதியான வாக்காளர் வாக்குச்சாவடியின் நிலை வாக்குச்சாவடி நிலை அலுவலரையோ அல்லது தேர்தல் பதிவு அலுவலரையோ தொடர்பு கொண்டு வாக்காளர் பட்டியலில் சேர்க்க விண்ணப்பிக்கலாம். பதினெட்டு வயசான யார் வேணாலும் இதை செய்யலாம். அல்லது W W W dot N V S P dot I N என்ற இணையதளத்தின் மூலமாக, இந்த இணையதளத்தின் பெயரை திரும்பவும் கூறுகிறேன், W W W dot N V S P dot I N என்ற இணையதளத்தின் மூலம் தனது பெயரை வாக்காளர் பட்டியலில் எனக்கு பதிவு செய்யலாம். என் வாக்கு விற்பனைக்கு அல்ல என்பதை ஒவ்வொருவரும் தங்களுடைய ஸ்டேட்டஸில் வைங்க. தேர்தல் அன்னைக்கு இல்லை, தேர்தல் தினத்தன்னைக்கு வைங்க. குடியரசை அமைக்கக்கூடிய அதிகாரம் உடைய ஒவ்வொரு வாக்காளரும், நாளை குடியரசு தினம், தங்கள் வாக்கு விற்பனைக்கு அல்ல என்பதை மனதில் திடமாக வைத்துக் கொண்டு வைத்துக் கொள்ள வேண்டும். நடுநிலையாக நியாயமான முறையில் நாட்டின் நலன் கருதி வாக்களிக்கணும். இதில் ரொம்ப முக்கியமான கடைசி வரி சொல்லிடுறேன். ஊழல் செய்து பதவிக்கு வரும் அரசை தேர்ந்தெடுக்காமல் நாட்டின் வளர்ச்சிக்கான மக்கள் அரசை அரசை மக்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பது ஜனநாயக கடமையாற்ற வேண்டிய ஒவ்வொருவரும் உணர வேண்டிய ஒரு தருணம் இது. தேர்தல் ஒரு வெற்றிகரமாக தேர்தல் வந்து வெற்றிகரமாக நடைபெற வாக்காளர்கள் தங்கள் உரிமைகள் மற்றும் பொறுப்புகளை புரிந்து கொண்டு செயல்படுவது மிகவும் அவசியம். இந்த தேர்தல் மன்னிக்கணும், இந்த வாக்காளர் தினத்தை நீங்கள் அனைவரும் இது நம்முடைய கடமையாக நினைத்து எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னைக்கு இது ஓட்டர்ஸ் டே அப்படிங்கிறத தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜனநாயக கடமையை நானும் தினந்தோறும் ஆற்றி கொண்டிருக்கிறேன். எந்த விதத்தில் என்று சேனல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணாதான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.